தன்னானே நானே நானே நா. ஜாய் போடா அப்பா.
ஏய், எருமைக்கு பிறந்த வாங்க, பின்னாடி வா. அதான் ஏழையை கொண்டல. இப்ப வேணா கை வச்சு பாரு. நீ பாட்டுக்கு ஏதோ கண்டுக்காத மாதிரி போயிட்டே இருக்கு. நீ பாட்டுக்கு. மணி என்ன ஆகுது?
நீயே சொல்றா, மணி பார்க்க தெரியாது எனக்கு. ஏழ்றடா. இப்ப நான் வந்து யாரையும் அடிக்க மாட்டேன். இப்ப வந்து வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போய் பூம்ப போறேன் அதானே? ஆனா ரொம்ப ஆனா திமிரு ஓவரா தான் இருக்குது. என் நண்பன் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்க, மூஞ்சில ஒரு ஏத்து ஏத்து. நான் வந்து வீட்டுல மட்டும் தான் சண்டை போடுவேன். வெளியில வந்து சண்டை போடுறதெல்லாம் எல்லாருக்குமே பிடிக்காது.
பாச மச்சான், முள்ள இருக்கு, வேகமா இருக்க கூடாதா?
மச்சான், எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுடா.
என்னடா சொல்ற மச்சான்? சாவலான்னு தானே உன்னை இழுத்துட்டு வந்தேன். அட உன் கவட்டியில கழிய விட இல்ல. என்னடா செய்யற மச்சான்? மச்சான் வேணாடா மச்சான், எனக்கு ஒன்ன விட்டா வேற யாரா மச்சான்?
என் அப்பன் சரியில்லாம தான் நான் இப்படி ஆனேன். அப்ப என் புள்ளைய நான் எப்படி வளர்க்கணும்? ஃபாரின் அனுப்பிச்சிருவேன். யோசிச்சு பாரு, அவன் திரும்பி வந்து என்கிட்டயே இங்கிலீஷ்ல பேசுவான்.
எதுக்கு இப்ப உள்ள வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்தடா?